அப்படியே பாருங்கள், இங்கே 21 அடியில் பிரம்மாண்டமாக murugan சிலைங்க. பாருங்கள், ஃபுல்லாக கோல்டன் கலரில் இருக்கார், மலேசியாவில் இருக்கிற மாதிரி. 21 அடி பிரம்மாண்ட murugan. சரவண பொய்கை தீர்த்த குளங்க. வா,
துண்டென தொடி முழக்கம் தளத்துடன் நடக்கும் கொடுசூர.
பாம்பு ப்ரோ,
பாம்பா? எங்கே?
குட்டி பாம்பு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாதத்துக்கு தான் போகலான்ட்டு மேலே ஏறினேன். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அள்ளு விட்டுச்சுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா குட்டி பாம்புங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தாங்க யுவன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, குன்றின் மீது நின்று குறைகளை தீர்க்கும் murugan கோயில் தான் வந்திருக்கும். இந்த கோவில் கரெக்டாக எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, ranipet மாவட்டம் நெமிலி வட்டத்தில் தாங்க இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா காவேரி பக்கத்துலேருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க வேடந்தாங்கல்ன்ற ஒரு அழகான கிராமத்தில் அமைஞ்சிருக்க ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கும். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா 21 அடியில் பார்த்தீங்கன்னா murugan சிலை இருக்குங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா முழு விவரம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இருப்பது. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். கோயிலோடைய இது இதுதாங்க பாருங்கள், ஃப்ரண்ட்டு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் வேடந்தாங்கல். யானை இங்கே ஃப்ரண்ட்லேயே பாருங்கள், சிவன், பார்வதி, விநாயகர், murugan. அற்புதமாக இருக்குது பாருங்கள். ஐயப்பன், இந்த பக்கம் விநாயகர், murugan, வள்ளி, தெய்வானை, சுதை சிற்பங்கள். இங்கே பாருங்கள், நவகிரகங்கள் இருக்குங்க. 9 நவகிரகங்கள் அற்புதமாக இருக்குங்க. இங்கே அன்னதான கூடம். இங்கே இந்த கோயிலில் திருமணமும் நடைபெறுதுங்க. இங்கே ஒரு திருமண மேடை இருக்குது. மேலே தான் பார்த்தீங்கன்னா கருவறைங்க. ஓகே, அப்படியே கீழெல்லாம் பார்த்துட்டு போகலாங்க. ஓகேங்களா. இங்கே ஒரு முனிவர் இருக்கார், யார் தெரியல, மாலை போட்டிருக்காங்க. ஓகே, இங்கேயும் பாருங்கள், இங்கே ஒரு திருமண மேடை இருக்குது. அற்புதம். இப்போ ரீசெண்டாக தான் கல்யாணம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். நேற்று இன்னைக்கு முகூர்த்தம் தான், எப்போ ஆச்சுன்னு தெரியலங்க. கருணை கடலே கந்தா போற்றி. சரவண பொய்கை தீர்த்த குளங்க. வா, பாருங்களேன். அதாவது பார்த்தீங்கன்னா முருகர் வந்து அந்த கங்கையில் வந்து தவழ்வார் பார்த்தீங்களா, 6 தீப்பொறிகள் விழுந்து, அது மாதிரி ஒரு சிற்பங்க இது. தாமரையில் மிதப்பார் பார்த்தீங்களா, கங்கையில் விழுந்து. கார்த்திகை பெண்களை எடுத்து வளர்ப்பாங்க. அது மாதிரி ஒரு கார்த்திகை பெண்ணு மட்டும் நடுவில் இருக்காங்க. சுற்றி 6 முருகர் தாமரையில் வந்து மிதக்கிறார் குழந்தையா. அது மாதிரி டிராயிங்கெல்லாம் சூப்பராக இருக்குது. கோயிலும் பார்த்தீங்கன்னா பெருசாகவே இருக்குங்க. சூப்பர். நம்ம வேடந்தாங்கல் வேலவன் சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல செல்ஃபி பாயிண்ட் மாதிரி ஒரு போர்டு வச்சுருக்காங்க, நேம் போர்டு மாதிரி. அற்புதம். கோயில் நல்லா பெருசாகவே இருக்குங்க. இங்கே வந்து 2 திருமணம் நடக்கிற மாதிரி கூட அந்த மேடை மாதிரி இருக்குது. இங்கே சரவண பொய்கை பாருங்கள். ஹார்ட்லாம் வந்து எவ்வளோ சூப்பராக வரைஞ்சிருக்காங்க பாருங்கள் கோயிலில். ஓவியங்கள். இந்த இடம் உள்ள மேலே ஏறி போகிற மாதிரி இருக்குது. சூப்பர். இங்கே முடி காணிக்கை செலுத்தும் இடம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த கோவிலும் பார்த்திங்கன்னா வேண்டுதல் வேண்டி அவங்களுடைய முடி காணிக்கை பார்த்திங்கன்னா செலுத்துகிறாங்க இங்கே. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் பிரம்மாண்டமாக 21 அடியில் murugan சிலை இருக்குங்க. அதை போய் பார்க்கலாம் வாங்க. அப்படியே பாருங்கள், இங்கே 21 அடியில் பிரம்மாண்டமாக murugan சிலைங்க. பாருங்கள், ஃபுல்லாக கோல்டன் கலரில் இருக்கார், மலேசியாவில் இருக்கிற மாதிரி. இங்கே உள்ளதான் murugan இருக்காருங்க. கருவறை இங்கே தான் இருக்குது பாருங்கள். விமானம் அப்படியே இங்கே பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகலாங்க. செம்ம அப்படியே ஒரு கிளைமேட் பார்த்திங்கன்னா சில் கிளைமேட்டாக இருக்குது. வெயிலே இல்லை சுத்தமாக. காற்று பார்த்திங்கன்னா ஜில்லுன்னு அடிக்குது. அந்த பக்கம் நம்ம ஏறி வந்தோம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நின்று நம்ம அப்படியே செல்ஃபி மாதிரி ஃபோட்டோ எடுக்கலாம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா 21 அடியில் murugan இருக்கார் பிரம்மாண்டமாக, கோல்டன் கலர். செம்மையாக இருக்குங்க வியூ. இங்கேருந்து அப்படியே பார்க்குறதுக்கு murugan பாருங்கள், 21 அடி பிரம்மாண்ட murugan. செம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா முருகருடைய பாதமும் இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா மலைக்கு கொஞ்சம் தூரத்தில் ஏற வழியில் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இதான் நம்ம ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். murugan கால் பாதத்தையும் போய் பார்க்கலாங்க. ஓகேங்களா? இந்த பக்கம் இந்த murugan 21 அடி murugan சிலை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்துலேயே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாறையில் வந்து குறியெல்லாம் போட்டிருக்கு எப்படி போகணுன்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கால் பாதம் போய் பார்க்கலாங்க. ஓகேங்களா? வாங்க. murugan சிலைக்கு பின்னாடியே பாருங்கள், அதாவது அற்புதமாக இங்கே அப்படியே சமதளமாக இருக்குது இந்த இடத்துல. வேலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். வேலில் வந்து பட்டை இருக்க மாதிரி, இந்த பக்கம் நட்சத்திரம். அருமையாக இருக்குங்க. நான் இங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது மாதிரி ஒரு இது மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்படியே கீழவே murugan சிலைக்கு பின்னாடி செம்ம காற்று, ஜில்லுன்னு அடிக்குதுங்க காற்று. கொஞ்சம் தூரத்துக்கு ஏறி போகணுன்னு சொன்னாங்க அந்த முருகருடைய பாதம் பார்க்கறதுக்கு. அடுத்தது முருகருடைய பாதம் பார்க்கலாங்க வாங்க. இந்த பக்கமும் ஏறி வந்திருக்கலாங்க. கீழே சிவன் பார்வதி பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல நம்ம பார்த்துருப்போம் சிவன் பார்வதி murugan விநாயகர்ன்ட்டு. இந்த பக்கமும் வழி இருக்குது. அதே மாதிரி ரெண்டு பக்கம் வழி இருக்குது பாருங்கள். வேலு, பலிப்பீடம், முருகருடைய வாகனம் மயில். இங்கே தான் உள்ள murugan இருக்கார். murugan வள்ளி தெய்வானை கருவறை இங்கே தான். அந்த பக்கம் வந்து இடும்பன், இந்த பக்கம் வந்து கடம்பன். அப்படியே வந்தால் இதான் கோவில். சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் தட்சிணாமூர்த்திங்க. முருகருடைய இது பாருங்கள் விமானம். இங்கே விநாயகர், அற்புதம். இங்கே விஷ்ணு, இங்கே ஐயப்பன், இங்கே பிரம்மா. சூப்பர். இதுதான் கோவில். சூப்பராக இருக்குது கோவில், அற்புதமாக.
துண்டென தொடி முழக்கம் தளத்துடன் அழைக்கும் கொடுசூர சினத்தையும் மூடத்தன் கரித்தமலை முற்றும் சிறுகரி கொளுத்தும் கதிர்வேலா வினைகிரி கூரப்பன் தனத்தினில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே. அப்பா அருள்மிக்கும் அருமையா ஆறுமுக பெருமானே, அடிமை என்ன செய்வேன் இல்லாத முருகா கத்தருள வேண்டும் ஐயா, செய்வழியும் பொறுத்து காத்தருள வேண்டும்.
இந்த பக்கம் இன்னைக்கு காத்தால திருமணம் நடைபெற்றதுங்க. இங்கே இன்னைக்கு காத்தால திருமணம் முடிச்சுட்டு தான் போயிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், 21 அடி murugan பாருங்கள், பிரம்மாண்டமாக இருக்கார். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம முருகரையும் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. நல்ல ஒரு சிறப்பான தரிசனம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா முருகருடைய கால் பாதத்துக்கு தான் இப்போ போய் பார்க்க போகிறோம். அதோடைய தரிசனம், முருகருடைய கால் பாதம் தான் தரிசனம் பண்ண போகிறோம். அதாவது இந்த கோயிலுக்கு பின்னாடியே இருக்குது. இது பாருங்கள், 21 அடி murugan இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பக்கத்துலேயே இங்கே போட்டிருப்பாங்க. இந்த பக்கம் பாருங்கள், மேலே இந்த பாறையிலே போட்டிருக்காங்க பாருங்கள். அங்கங்கே மார்க் போட்டிருக்காங்க எந்த பக்கம் போகணுன்றது பாருங்கள். இங்கே இங்கே சும்மா கொஞ்சம் தூரம் தான் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க.
ஏன் என்னாச்சு?
பாம்பு ப்ரோ,
பாம்பா? எங்க?
குட்டி ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாதத்துக்கு தான் போகலான்ட்டு மேலே ஏறினேன். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அள்ளு விட்டுச்சுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா குட்டி பாம்புங்க. அதாவது ஸ்டெப்ஸு கால் எடுத்து வைக்கிறேன், அதே இடத்துல பார்த்தீங்கன்னா டக்குன்னு அப்படியே நெளிஞ்சிச்சு. டக்குன்னு பேக் வந்துட்டேங்க. உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த கோயிலுக்கு நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா, ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் சேஃப்டியாக வந்து பாதம் பார்த்துட்டு அவங்க போயிட்டு, ஓகேங்களா? காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இந்த கல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கல்லுக்குள்ளே தான் இருக்குது. அப்படியே வெளியே நின்றுட்டு இருந்தது. க்ளீனாக தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. உள்ளே போய் இப்போ சுற்றிக்கிச்சுங்க, வெளியே இருந்தது. ஸோ அதனால் இந்த பக்கம் வந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக போங்க, ஓகேங்களா? கீழே பார்த்து. ஸோ பாம்பு வேறு கீழே பார்த்துட்டேங்க. இது போகிறதுக்கு ஒரு பயமாகவே இருக்குது, எந்த இடத்துல காலை எடுத்து வச்சு போகுதுன்ட்டு. கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குது மேலே போகிறதுக்கு. இப்படியே போனோம்ல, கொஞ்சம் ஏறி போகிறதுக்கு அள்ளு விடுதுங்க டக்கு டக்குன்ட்டு. எந்த இடத்துல என்ன இருக்குன்னு தெரியல. ரொம்ப ரிஸ்க்காக தான் ஏறி போயிட்டுருக்கோம். பாருங்கள், இந்த இடத்துல தான் போனோம் போல இருக்குது. மேலே அந்த புனல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு போனோம். பாருங்கள், இங்கேருந்து இப்படி ஏறி வந்திருக்கோம். பிடிச்சி ஏறி போகிறது தான் கொஞ்சம் இதுவாக இருக்குங்க. இந்த முள்ளுங்க, அது மாதிரி பாறைங்க கொஞ்சம் கடல் முள்ளெல்லாம் இருக்குது, பெரிய பெரிய முள்ளாக இருக்குது. இந்த பாருங்கள், இந்த முள்ளெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எங்கே கை வைக்குது அள்ளு விடுது வேறு. இவ்வளோ தூரம் மேலே வந்தால் தான் முருகருடைய கால் பாதம் பார்க்க முடியும். கொஞ்சம் ரிஸ்க்கு தான் ஏறி போகிறதுக்கு. ஏதாச்சும் இருக்கா இங்கே? ஓகே, ஃபோன் உள்ளே வச்சிடலாங்க, முடியல. ஆக்சுவலி நம்ம வந்த வழியை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தாங்க வந்தோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஏறி வர்றதுக்கு. நம்ம கீழே பாம்பு பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ஹல்லு விட்டுச்சு. சரி, ஏறி வர்றதே கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருந்தது. எங்கே பார்த்தாலுமே பாம்பு மாதிரியே இருக்குது. ஃபுல்லாகவே பாறைங்களை தாங்க இருக்குது இங்கே. பாருங்கள், இந்த பக்கம்லாம் பாருங்கள், ஃபுல்லாக அக்ரிகல்ச்சர். கோவில் இந்த பக்கம் இருக்குது.
இவ்வளோ தூரம் நம்ம மலைக்கு மேலே இந்த இடத்துல ஏறி வந்து, அதாவது முருகருடைய கால் பாதம் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதாவது ஃப்ரெண்டு கீழே வந்திருக்காரு, அவர்கிட்ட கால் பண்ணி கேட்டேன். ஏன்னா ஆல்ரெடி அவர் வந்திருக்காருங்க. ஸோ இதுதானான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கினேன். இந்த பாருங்கள், இந்த இடத்துல ஒரு நாமம் இருக்குது. பாறையிலே வந்து அழகாக வந்து இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்டு இது பாதம் மாதிரி தான் தெரியுது நம்மளுக்கு. இது பாதி இந்த இடத்துல உடச்சி இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் விளக்கு இந்த இடத்துல ஏற்றிருக்காங்க. ஸோ குறியும் பார்த்தீங்கன்னா நம்ம கீழேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா குறி இருந்துச்சு பார்த்தீங்களா, எந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட வந்து முடியுதுங்க குறி. ஸோ இங்கே தான் முருகருடைய கால்பாதம். முருகர் வந்து இந்த இடத்துல நின்னதுனால இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கால்பாதம் சொல்கிறாங்க. நம்ம ஒரு சில மலைக்கெல்லாம் போயிருப்போம். நம்ம வேலூர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சேவூர் மலைக்கெல்லாம் போயிருப்போம். அந்த மலைக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா கால்பாதம் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த மலைக்கு மேலே வந்து நின்று இருக்கார் முருகர். அதே மாதிரி இந்த மலைக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா முருகர் வந்து இந்த இடத்துல நின்று இருப்பார். அதனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கால்பாதம் மாதிரி ஒரு பாறையிலே வந்து செதுக்கியிருக்காங்க. அது மாதிரி தான் தெரியுது பார்க்கறதுக்கு. ஸோ அப்படியே மலைக்கு மேலே வந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அப்படியே இந்த இடத்துல வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நின்று இந்த வியூவெல்லாம் பார்க்கும்போது ஃபுல்லாக இந்த பக்கம் பாருங்கள், ஒரு பெரிய ஏரி இருக்குது. பெரிய ஏரிங்க. அந்த இடத்துல பிரிட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா. பிரிட்ஜுக்கு அந்த பக்கமும் பெரிய ஏரி மாதிரி தான் இருக்குது. இது எல்லாமே ஃபுல்லாக வந்து கனெக்ட் ஆகிற மாதிரி தான் இருக்குது. நல்லா ஜில்லுன்னு காற்று, கொஞ்ச நேரம் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம் இந்த இடத்துல. அற்புதமாக தான் இருக்குது. அப்படியே வாங்க இந்த பக்கம் பார்க்கலாம். ஆனால் ஏறி போகிறதுக்கு தான் கொஞ்சம் இதுவாக இருக்குது, ரிஸ்க்காக. பாறைங்களாக இருக்குது ஃபுல்லாகவே மலைக்கு மேலே. பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள் இந்த ஒரு பெரிய ஏரி. இந்த பக்கமும் அப்படியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்கள். சூப்பர். இங்கே பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டே பார்த்துருப்போம். இங்கே வந்து திருமண மேடைங்க. இன்றைக்கி முகூர்த்தம் இல்லைங்க, அதனால் இங்கே வந்து திருமணம் இன்னைக்கு காத்தால நடந்திருக்கு. அதுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த சுதை சிற்பங்கள் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. முருகர் பாருங்கள், முருகர் வள்ளி தெய்வானை திருமண கோலத்தில் இருக்கிற மாதிரிங்க. அற்புதமாக இருக்குது சிற்பம். பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், முருகருடைய வாகனம் மயில், அதுக்கப்புறம் பக்கத்தில் பாம்பு இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள் சேவல். அதாவது ஒரு பெரிய ஒரு இது மாதிரிங்க, மலைக்கு மேலே நின்றுட்டு இருக்க மாதிரி பண்ணியிருக்காங்க. பேக்ரவுண்ட்லாம் சூப்பராக இருக்குது. ஹார்ட்ஸ் இந்த திருமணம் இதை சுற்றியும் போட்டிருக்காங்க படம்லாம் இது மாதிரி முருகர்ந்து.
சூப்பராக இருக்குது. இந்த செவுரில் பாருங்கள், ஏகப்பட்ட அதாவது முருகருடைய அந்த வரலாறு நம்மளுக்கு தெரியல, எதனுடைய வரலாறுன்ட்டு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே செவுரில் ஓவியமாக வரைஞ்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இங்கே ஓம் முருகா, இங்கே பாருங்கள் சிவன் murugan, இங்கே பாருங்கள் ராஜ அலங்காரத்தோட murugan, murugan பூஜை பண்ணுற மாதிரி. அப்படியே இந்த பக்கம் மேலே வந்தால் இங்கே ஐயோ பயந்தே பயந்துட்டேன். நாங்கள் டக்குன்னு உள்ளே வந்துட்டீங்க, பக்குன்னு ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நம்ம வேடந்தாங்கல் வேலவன், இந்த இடத்துல ஃபோட்டோ நின்று எடுக்கிற மாதிரி சூப்பராக இருக்குது. அற்புதமாக இருக்குங்க கோவில், செம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்குது வந்தது. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். என்னடா நேற்று murugan கோயில் இருந்தால் இப்போ பார்த்தா வீட்டில் இருக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்னு நினச்சிருப்பீங்க. ஆமாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா murugan கோயிலாண்டிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் பார்த்தீங்கன்னா மகேந்திரவாடி லேக்குன்னு ஒரு இடத்துக்கு போனோங்க. சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த லேக்காண்டிருந்து பார்த்தீங்கன்னா பல்லவ மன்னன் காலத்தில் ஒற்றை கல்லால் அந்த குடைவரை கோயில்னு ஒரு இடத்துக்கு போனோங்க. அது எல்லாமே சூப்பராக இருந்தது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வரும். அதுக்கப்புறம் ரீல்ஸு பார்த்தீங்கன்னா நம்ம vellore YVR media Instagram பேஜ்லேயும் வரும் அந்த லேக்கு. அதுக்கப்புறம் குடைவரை கோயில். இப்போ நம்ம murugan கோயிலுக்கு வரோம். அதாவது murugan கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு மலைக்கு மேலே இருக்க மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் மலைக்கு மேலே இல்லை, ஒரு சூப்பரான ஒரு செம்ம ரிஃப்ரெஷிங்காக இருந்தது. கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முருகரை தரிசனம் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 21 அடியில் பிரம்மாண்டமாக பார்த்தீங்கன்னா மலேசியாவில் இருக்கிற மாதிரி முருகருங்க, அவ்வளோ சூப்பராக இருந்தது. மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா முருகருடைய பாதம் சொல்லிட்டு போனோம் பார்த்தீங்களா. அதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு இதெல்லாம் சொல்லியிருப்பேன். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் சேஃப்டியாக நம்ம போனோம். ஓகேங்களா. மலைக்கு மேலே போயிட்டு முருகருடைய பாதம் பார்த்துருப்போம். அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், லைவ் லொக்கேஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்களை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.